RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
ராஜயோகம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் புதிய தலைப்பு என்னவென்றால், இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கோடீஸ்வரராக யோகம் பெற்ற மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்று. அதாவது நம்ம சமுதாயத்தில் யாருக்குத்தான் பணக்காரராக வேண்டும் என ஆசை இல்லாமல் இருக்கும்? யோசித்து பார்த்தால் யாருக்குமே இந்த ஆசை இல்லாமல் இருக்காது. ஒரு சிலர் எனக்கு அது போன்ற ஆசைகள் இல்லை என பேச்சளவில் சொன்னாலும் கூட ஏதாவது ஒரு வழியில் பணக்காரராக வேண்டும் என்றே மனதளவில் சிந்திப்பார். இதில் பெடி பெருங்கோடீஸ்வரர கோடீஸ்வரர்களே பணம் மட்டும் வைத்து கொண்டு உறவினர், மக்கள், நிம்மதி போன்ற செல்வங்களை இழந்து காணப்படுவர். இத்தகைய செல்வங்களை கொண்டு யார் உள்ளாரோ அவரே உண்மையான பணக்காரர். செல்வந்தனாக வேண்டுமென்றால் கடின உழைப்பும் சரியான நேரத்தில் சரியான முடிவும் எடுக்க வேண்டியது மிகவும் கட்டாயம். அது மட்டும் போதுமா என்றால் இல்லை. பனிப்பளுவில் ஓடோடிக்கொண்டிருக்கும் இக்காலகட்டத்தில் நம் மனதிற்கும் உடலிற்கும் சுற்றியுள்ளோரின் கெடும் பார்வையில் இருந்து தப்பிக்க ராசிக்கென பெயர் பெற்ற திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமே கெட்ட சகுனத்தில் இருந்து விலகி ஆரோக்கியமான செல்வந்தராகும் வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இந்த மூன்று ராசிக்காரர்களும் எந்த கோவிலுக்கு சென்றால் கோடீஸ்வரராகும் யோகம் கிடைக்கும் என பார்ப்போம். ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரனின் தன்மை மற்றும் இந்த ராசியில் அடங்கும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் ரிஷப ராசிக்காரர்கள் கோயம்புத்தூரில் இருந்து சத்தியமங்கலம் செல்லும் சாலையில் உள்ள கோவில் பாளையத்தில் அருள்பாலிக்கும் கால காளேஸ்வரரை தரிசித்து வழிபட வேண்டும்.
நந்தி பகவானின் அருள் பெற்ற ராசியாக ரிஷபம் உள்ளதால் இவர்களின் வழிபாட்டுக்கு இந்த கோவிலே ஏற்றது. இங்குள்ள மூலவர் விசேஷ யோகங்களை அளிப்பவர். இவருக்கு சந்தன அலங்காரம் செய்து வழிபடுவது சிறந்தது. இந்த ராசிக்கு தற்போது கண்டகச்சனி நடப்பதால் ஆயுள் ஹோமம், சஷ்டி அப்த புத்தி போன்றவற்றை இந்த ஆலயத்தில் செய்யலாம். இத்தலத்தில் பிரதோஷம், மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், திருவாதிரை நட்சத்திர தினங்களில் சென்று வழிபடுவது மேலும் பலனூட்டும். ரிஷப ராசியுடையோர் மூலவருக்கு தும்பை பூமாலையை அணிவித்து வழிபட செல்வம் கொட்டும். சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான இத்தலத்தில் கால சுப்பிரமணியர், கருணாகரவல்லி அம்மன் சன்னதிகள் உள்ளன. இவர்கள் இருவருக்கும் இடையே முருகன் வீற்றுள்ளார். மிக பெரிய தட்சிணாமூர்த்தி இங்கே திருவுருவமாக அமைந்துள்ளார். மூலவர் மணல் மற்றும் நுரையால் செய்யப்பட்டதால் நெய், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்டவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. இந்த கோயிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அருள்மிகு கால காளேஸ்வரர் திருக்கோவிலின் நடை காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். கோயம்புத்தூரில் இருந்து அன்னூர் செல்லும் மாநகர பேருந்துகள் மூலமாகவும் சத்தியமங்கலம் செல்லும் பேருந்துகள் மூலமாகவும் எளிதில் கோவில்பாளையத்தை அடையலாம். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி கடகம். இந்த கடக ராசிக்கு அதிபதியாக இருப்பவர் சந்திரன். சந்திரன் ஆயக்கலைகள் அறுபத்து நான்குக்கும் தாய்க்கும் உரிய கிரகமாகவும் விளங்குகிறார். ஆகவே விழுப்புரம் அருகே உள்ள திருவக்கரையில் மூன்றாம் பிறையுடன் அருள்வாளிக்கும் சந்திர மௌலேஸ்வரரை கடகராசி உடையோர் வழிபட பொருட்செல்வம் மட்டுமின்றி மக்கள் செல்வம், உறவினர்கள், மரியாதை, தொழில் லாபம் உள்ளிட்டவையும் தேடி வரும். வராக நதிக்கரையோரம் பல்லவர்களின் கலை வண்ணத்தில் உருவான இந்த கோவில் மிகவும் பழமையானது. இங்குள்ள சித்தர் சந்நிதியில் அமர்ந்து தியானிப்பது வேறெங்கும் காண கிடைக்காத வரமாகும். இங்குள்ள துர்க்கை அம்மன் மிகுந்த சக்தி வாய்ந்தவளாக கருதப்படுகிறாள். இவளை வழிபட மாங்கல்ய பலம் கூடும். அத்துடன் கோவிலின் முகப்பில் ஈசானியத்தை நோக்கி அருள்பாலிக்கும் வக்ர காளியம்மனை வழிபட்டால் அரசு பதவி கிடைக்கும். திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். கடகத்தின் ராசிநாதனாகிய சந்திரன் தேய்ந்து வளரும் தன்மை கொண்டது. அதனால் இந்த அம்மனை வலது பக்கமாக ஐந்து முறையும் இடது பக்கமாக நான்கு முறையும் வலம் வந்து வழிபட வேண்டும்.
பஞ்சமி, அஷ்டமி, பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் இத்தலத்துக்கு சென்று வழிபடுவதால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஞாயிறு வெள்ளிகளில் அரளிப்பூ எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து அம்பாளை வணங்கி வர சகல தோஷங்களும் நீங்கி மகிழ்ச்சியான நாட்கள் உண்டாகும். இந்த தல அமைப்பு என்று பார்க்கும் பொழுது மூலவர் சந்திரி மௌலேஸ்வரர் மும்முகலிங்கமாக காட்சியளிக்கிறார். இது வேறெங்கும் காண முடியாத அம்சமாகும். காளி கோவிலின் எதிரே மேற்கு நோக்கி ஆத்மலிங்கம் அமைந்துள்ளது. இந்த லிங்கம் கோடை காலத்தில் குளிர்ச்சியாகவும் மழைக்காலத்தில் லிங்கத்தின் மேல் நீர்த்துளிகளும் காணப்படுவது அதிசயம். சிவனின் தேவார பாடல் பெற்ற தலங்களில் இக்கோவில் இருநூத்தி அறுபத்தி மூணாவது தலம் என்பது இத்தலத்தின் கூடுதல் சிறப்பாகும். இந்த கோயிலுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது அருள்மிகு சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலில் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையில் நடை திறக்கப்பட்டிருக்கும். மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். விழுப்புரத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இக்கோவிலை அடைய பேருந்து வசதிகள் சிறந்த முறையில் உள்ளன. மயிலம் செல்லும் பேருந்துகளும் சேதாரப்பட்டு செல்லும் பேருந்துகளும் இக்கோவில் வழியே செல்லும். திருக்கனூர், கொடுக்கூர் செல்லும் பேருந்துகளும் திருவக்கரை செல்லும். அடுத்ததாக பார்க்கவிருக்கும் ராசி சிம்மம். சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருப்பவர் சூரியன். இவர் பிதுர்காரகரனாகவும் ஆத்மகாரகரனாகவும் அரசியல் அரசாங்க பதவி தலைமை குணத்தை தருபவராகவும் விளங்குகிறார். அளவற்ற ஆற்றல் கொண்ட சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தையே பெயராக கொண்ட ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதரையும் பூன்முளை அம்மனையும் சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட தொழிலில் முன்னேற்றமடைந்து வேண்டிய அளவு செல்வம் பெருகும். இத்தலம் கைலாயத்துக்கு இணையானது என்பதால் இதை தென் கைலாயம் என்றும் அழைப்பார்கள். இங்கு அருள்பாலிக்கும் மூலவர் இத்தலத்தின் தாமரை பொய்கையில் யோகிகளுக்கு காட்சியளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இங்குள்ள மரகத நடராஜரை வணங்கினால் வாழ்வில் அனைத்து வகை யோகங்களும் வந்து சேரும். மல்லிகை பூ மற்றும் வில்வத்தால் இங்குள்ள மங்களநாதரை அலங்காரம் செய்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. ஞாயிறு வியாழக்கிழமைகளிலும் அமாவாசை, தசமி, திரையோதசி உள்ளிட்ட விசேஷ நாட்களிலும் வழிபட்டால் நினைத்தது நடைபெறும். இந்த கோயிலுக்கு தலமைப்பு என்று பார்க்கும் பொழுது, பொதுவாக ஒரு கோவிலுக்கு செல்லும் நாம் ஒரு முறை வணங்கிவிட்டு திரும்பி விடுவோம். ஆனால் ஒரே நாளில் மூன்று வேளையும் சென்று தரிசித்து பலனை அடையும் வகையிலான கோவில்களில் இதுவும் ஒன்று. தென்னிந்தியா மட்டுமின்றி பிற பகுதிகளில் கூட காண முடியாத அற்புதமிக்க மரகதராஜர் சிலை இத்தலத்தில் அமைந்துள்ளது. மூலவர் சுயம்புவாக இங்குள்ள இலந்தை மரத்தடியில் தோன்றியதாக வரலாறு. இன்றளவும் அந்த மரம் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. மாணிக்க வாசகர் லிங்க வடிவில் இங்கே காட்சியளிக்கிறார். இந்த கோயிலுக்கு எப்படி எப்படி செல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அருள்மிகு மங்களநாதர் கோவில் நடை காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறக்கப்பட்டிருக்கும். ராமநாதபுரத்தில் இருந்து ஆலாங்குளம் செல்லும் வழியில் உத்தரகோச மங்கையில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. ராமநாதபுரத்தில் இருந்து கருங்குளம் வழியாக சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் பயணித்தாலும், திருப்புலனி வழியாக இருபத்தோரு கிலோமீட்டர் பயணித்தாலும் இக்கோவிலை அடையலாம். அனைவரும் இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். எல்லாம் நன்றாக நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.